லிசனிங் அண்ட் ஹியரிங், தமிழ்ல அதை கேட்பதை கவனித்து கேட்பதுன்னு ஒன்றா சொல்லுவேன். ரெண்டுக்கு ரொம்ப வித்தியாசம் உண்டு. காதுக்குள்ள இயர்ட்ரம் இருக்கிறதுனால எந்த சத்தமும் அதில் விழுந்தா கேட்போம். நீங்க விரும்பாட்டாலும் விரும்பினாலும் கேட்டுட்டே இருக்கும். ஆனா கவனித்து கேட்கணும்னா நீங்க விரும்பினா தான் முடியும். விரும்பாட்டா கவனித்து கேட்க முடியாது. இப்போ அதுக்குள்ள ஆயத்தங்கள் தான் நம்ம பார்த்தோம். பிரசன்னமா இருக்கணும், திறந்த உள்ளம், கீழ்ப்படியும் ஆயத்தம், கவனித்து கேட்போம். கவனித்து கேட்கும்போது நம்ம கேட்கறது மட்டும் இல்லை, அதை குறித்து சில காரியங்கள் உள்ள நடந்துகிட்டே இருக்கும். அதை என்னெல்லாம் பாயிண்ட் சொன்னாங்கன்னு கவனிப்போம்ல, அதை சம்மரைஸ் பண்ண பார்ப்போம். அடுத்ததா என்ன சொல்ல போறாங்கன்னு எதிர்பார்ப்போம். இல்லைன்னா சொன்னதை குறித்து சில கமெண்ட்ஸ் உள்ள வரும். இதெல்லாம் நீங்க கேட்கிறத விட வேகமா நடக்கிற ஒரு ப்ராசஸ் உள்ள நடக்குது. இதெல்லாம் பிரசன்னமா இருந்தா தான் முடியும். கவனித்து கேட்பதற்குள்ள ஆயத்தங்களை குறித்து வேதாகமம் என்ன சொல்லிக் கொடுக்குதுன்றதை பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல 19லிருந்து 21 வரைக்கும்.
அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படி எனில், தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
21ஆம் வசனம் திரும்ப படிங்க.
எப்படியெனில், தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
அப்போ உலக ஞானத்தினால தேவனை அறிய முடியாதுன்னு தேவனுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. 21 போட்டிருக்குல்ல, உலக ஞானத்தால, அதாவது மனித புத்தியில தேவனை புரிய முடியாது. 2ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம்
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறையமாட்டார்களே.
என்னங்க போட்டிருக்கு? அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் வாழ்ந்திருந்த நாட்கள்ல சப்போஸ் இது மாதிரி ஒரு கூட்டம் நடக்குது. கூட்டத்தில் ஆண்டவர் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறாரு. நான் தான் தேவனுடைய குமாரன் அவங்ககிட்ட தெளிவா சொல்றாரு. ஆனா அவங்க என்ன செய்யல? நம்பல. நம்பி இருந்திருந்தா அவங்க இயேசுநாதரை சிலுவையில அறைஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன் நம்பல?